வணக்கம், என் பெயர் துரையரசன், அதிமுக மாநில இலக்கிய அணி இணை செயலாளர். நான் வந்து பக்கத்தில் இருக்க மகராஜபுரம் என்ற கிராமத்தில் பிறந்து சென்னையில் வந்து பணி செய்து புதிய தமிழகத்தில் பொதுச் செயலாளராக இருந்து சங்கரன்கோயிலில் எம்எல்ஏவுக்கு நின்று குறைந்த வாக்கில் வந்து வெற்றி பெற்று தோற்றவன். அதற்கு பிறகு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் வந்த கண்ட இயக்கத்தை வந்து அர்ப்பணிச்சுட்டு அதோட சேர்த்துட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2010லிருந்து இன்றைக்கு வந்து அதிமுக மாநில இலக்கிய அணி இணை செயலாளர் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என்னோட குடும்பம் வந்து சென்னையில் இருக்கா. எனக்கு சொந்த ஊர் வந்து மகராஜபுரம். இந்த தஞ்சை மாவட்டம் முழுதும் எனக்கு தெரிஞ்ச ஊர். தமிழகம் முழுதும் நான் பயணம் பண்ணியவன். அதில் இன்றைக்கு வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து வேதனைக்குரியது. தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் வெட்கப்பட்டு அவமானப்படக்கூடிய காரியங்களை வந்து ஷர்மிளா என்கிற அந்த இன்ஸ்பெக்டர் செஞ்சிருக்கிறாங்க. இரக்கம் இல்லாம அரக்கத்தனமா மிருகத்தனமா நடந்திருக்கிறாங்க. அவர்களை கண்டிக்கக்கூடிய வகையில நாங்கள் வந்து அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த அறப்போராட்டம் என்னன்னு சொன்னா, தினேசனுடைய அண்ணன் வந்து புதியவன் என்று சொல்லி வந்து அவர் வந்து தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவராக இருந்தவர். பசுபதி பாண்டியனோட அமைப்புல வந்து மாவட்ட செயலாளர் இருந்தவர். பசுபதி பாண்டி எப்படி வீரம் பொருந்திய ஒரு மனிதனாக இருந்தாரோ அதே போல புதியவனுடைய குடும்பமும் ஒரு வீரம் பொருந்திய ஒரு தியாகமிக்க ஒரு குடும்பமா இருந்திருக்கின்றது. இந்த பகுதியில் வந்து யாரை கேட்டாலும் புதியவன் என்று சொன்னால் அதுக்குரிய மரியாதை மதிப்பு உண்டு. இந்த சமூகத்திற்கு அவமானம் வருகின்ற பொழுது, பிரச்சனைகள் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த புதியவன் வந்து தானாக முன்னின்று அந்த குடும்பம் நடத்தி வெற்றி பெற்றிருக்குது. அதற்காக நாங்கள் வந்து இன்றைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா, தினேஷ்ங்கிற புதியவனுடைய தம்பி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சியோ, களவு செய்தோ, கற்பழித்தோ, களவாடியோ, கஞ்சா வித்தோ எந்த தவறும் செய்து இந்த ஊர்ல சாராயம் விற்க கூடாதுங்கிறது தடுத்தது ஒன்று மட்டும்தான் அவர் செய்த குற்றம். அந்த குற்றத்திற்காக யாரோ ஒருத்தர் வந்து அவர் மேல புகார் செய்து காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ள போறாங்க. காவல்துறை அரெஸ்ட் பண்ணி உள்ள போகின்ற பொழுது அடிச்சாங்களா அடிக்கலையான்னு தெரியாது. ஆனா ஜட்டியை கழட்டிட்டு வந்து அவங்கள ரூம்ல உட்கார வச்சிருந்திருக்காங்க. இதை பார்த்த பிறகு சகோதரிகளுக்கு எப்படி இருக்கு, அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆபத்து வந்துருச்சு ஒரு மனநிலையில வந்து அவரை வந்து விடுங்க, விடுதலை செய்யுங்க, விடுதலை செஞ்சுன்னு கெஞ்சி கேட்டிருக்காங்க. விடுதலை செய்ய என்று சொல்கின்ற பொழுது உங்களை வந்து நான் என்ன கேஸ்ல போடுவேன், துப்பாக்கி வச்சிருந்தேன்னு அந்த கேஸ்ல போடுவேங்கிற அந்த பொம்பளை மிரட்டுறான். அதானே ஆம்சாக்கில போடுவேங்கிறத மிரட்டுறாங்க இருந்துகிட்டு. அதுல இங்க பாருங்க, எங்க அண்ணன் எந்த தப்பும் செய்யல. அதை விட கொடுமையும் வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, வர்ற 12ஆம் தேதி அந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்றது இருக்குது.
எங்க அண்ணன் வந்தாதான் எங்க குடும்பம் சுய மரியாதையோட இருக்கும், அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள முடியும், நீ நிச்சயம் நடக்கும்னு சொல்லும் போது கூட அந்த அரக்கத்தனம் கொண்டு வெறி பிடித்த வந்து சர்மிளா வந்து என்ன புடலங்க உனக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஜாதியை சொல்லி அவமானமா திட்டி இருக்கிறாங்க. நீ என்ன நாடகம் மாதிரியான்னு பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உடனே இப்படி எல்லாம் சொல்லி அண்ணனை விடுதலை செய்ய மாட்டாங்கிற ஒரு பயம் வந்த பிறகு அந்த ரெண்டு பெண்களும் வந்து பூச்சி மருந்தை வந்து குடிச்சிட்டு வந்து நிற்கும் போது கூட நீ நாடகம் மாதிரியா அப்படிங்கிற மாதிரி செஞ்சாங்களே ஒழிய, நினைச்சு பாருங்க தம்பி ஒருத்தர் சொன்ன மாதிரி அவங்க நினைச்சிருந்தா அந்த ஜீப்புல எடுத்துக்கிட்டு உடனே தஞ்சாவூர் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்களை காப்பாத்திருக்க முடியும். அவளுக்கு பிறந்த குழந்தைகள் இருக்குதா, அவளுக்கு உறவுகள் இருக்குதா, அவளுக்கு அக்கா தங்கச்சி இருக்குதா? அப்படி இருந்தா செஞ்சிருப்பா. ஆனா காவல்துறையிலே ஒரு காட்டு மிராண்டி பெண்மணி இருந்த காரணத்தினால்தான் அந்த உயிர் போவதற்கு காரணமா இருந்திருக்கிறாங்க. ஆகவே சர்மிளாங்கிற அந்த பெண்மணி வந்து ஜாதியை சொல்லி பேசி இருக்கிறாங்க, ஜாதியை அவமானப்படுத்தி இருக்காங்க, பெண் என்று பார்க்காதவளை பெண் அவமானப்படுத்தி இருக்கிறாங்க, நாடகம் அது வந்து விஷத்தை குடித்த பிறகு நாடகம் ஆடுறியான்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பிறகு கூட அந்த பெண்ணு வேற வழி இல்லாம குடிச்சிட்டு தவிச்சு யாருமே அவளை தூக்கிட்டு போன வழி இல்லாதவங்களை ஜீப்ல கொண்டு போயிருக்கலாம், காப்பாத்தி இருக்கலாம். அவளுக்கு அந்த எண்ணமே இல்லைங்க. காவல்துறையினுடைய கலங்கம், காவல்துறையுடைய அவமானம், காவல்துறைக்கு வந்து ஒரு மோசமான ஒரு பெண்ணாதான் சர்மிளா இருந்திருக்கிறார். அந்த சர்மிளாவை வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி அந்த காக்கி சட்டையை கலற்ற வரலையும் நாங்க எங்க போராட்டம் நடத்தோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தினேஷ் வந்து எந்த குற்றமும் செய்யலைங்க. சமுதாயத்துக்காக நின்னாங்கிறதுக்காக அவன் மேல புட்டப் கேஸ் போட்டிருக்கு காவல்துறை. இன்னைக்கு கூட எஸ்பி வந்து தஞ்சை மாவட்ட எஸ்பி வந்து எந்த ஒரு வழக்கா இருந்த போதிலும் எஸ்பி என்பது நேரடியாக தலையிட்டு விவரங்களை சேகரித்து விவரத்தின் அடிப்படையில தான் வந்து இந்த குற்றவாளி செஞ்சிருக்கான்னு தெரியணும். யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டோ காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் வந்து எஸ்பி வந்து அவர்கள் வந்து அவர் மேல 13 வழக்குன்னு இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். எங்க நீ ஆராய்ச்சி பண்ணுன, எந்த வழக்கை பற்றி நீ வந்து விவாதிச்ச, யாருக்கிட்ட பேசுன, யாரோ சொல்றதை வச்சுக்கிட்டு வந்து எஸ்பி வந்து அந்த மாதிரி பேசுவது மிக மோசமான ஒரு காவல்துறைக்கே கலங்கமா இருக்கிறது. தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி அவர்களை சஸ்பெண்ட் பண்ணணும். இவளை வந்து என்ன சொன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கைது செய்து அரெஸ்ட் பண்ணணும், அவர் காக்கி சட்டை கலட்டணும். கலட்டுனால்தான் வந்து இந்த குழந்தைகள் இறப்பதற்கு நியாயம்ங்கிறத நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இதை செய்ய வேண்டும். தினேஷ் மேல போட்ட அத்தனை வழக்குகளையும் எல்லாம் புட்டப் கேஸ் எல்லாமே வந்து நியாயம் இல்லாத வழக்குங்கிறதுனால அந்த வழக்குகளை வாபஸ் வாங்கிட்டு அந்த குடும்பத்தை வந்து விடுதலை செய்யணும். இதோட அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணணும், இவளை வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து கைது செய்யணும். இதான் எங்களுடைய நீண்ட கோரிக்கை. இதை வந்து நாங்க வந்து இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு கூடியிருக்காங்க. நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா இன்னைக்கு அறப்போராட்டம் தான் நடத்தணும். யாரோ சொல்லாங்க பஸ்ஸை நிறுத்தணும், பசங்க கோமா இருந்தால பஸ் எல்லாம் நிறுத்த வேண்டாம், கல்லை விட்டு எறிய வேண்டாம். அறப்போராட்டம். அந்த பெண்ணுக்கு எங்களுக்கு இந்த விடுதலை அரெஸ்ட் பண்ற வகையிலும் தினேசனுடைய கேஸை விடுதலை செய்கின்ற வரையிலும் நாங்க வந்து அந்த இறந்து போன பெண்மணியோட சடலத்தை வாங்க மாட்டோம். ஒரு மாசமா, 2 மாசமா, 6 மாசம் கூட ஆனா கூட வாங்க மாட்டோம். அது வரையிலும் சரியான தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, தமிழ்நாட்டில் வந்து காவல்துறை என்பது கலங்கமாவே எல்லா இடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 80 விழுக்காடு காவல்துறை தான் காரணமா இருக்குங்கிறது இன்னைக்கு இந்த டேட்டா இருக்குதுங்க. அதுல சென்னையில நடந்த வந்து அந்த பெண்ணுடைய கற்பழிப்பு கேஸ்ல கூட காவல்துறையுடைய குற்றங்கள் இருந்திருக்குது. அண்ணா நகர்ல இதே மாதிரி வந்து ஒரு 16 வயசு 8 வயசு பெண்ணை வந்து கற்பழிக்கின்ற பொழுது அந்த காவல் ஆய்வாளர் அங்கிருந்து வந்து அந்த பெண்ணுக்கு எதிராக அவங்க அரெஸ்ட் பண்ணாங்களே தவிர அந்த பெண்ணுக்கு நியாயம் கொடுக்கல. அதனால தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காவல் நிலையங்களும் கயவாணி நிலையமா இருக்கிறது. இதை மாற வேண்டும் என்றால் மேலே இருக்கக்கூடியவர்கள் வந்து பேசி வந்து நாங்க சொன்ன 3 கோரிக்கை, ஒன்னு வந்து ஷர்மிளாவை வந்து வன்கொடுமை சட்டத்தில் கைது பண்ணணும், எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணணும், தினேஷ் மேல இருக்க வழக்குகளை வந்து வாபஸ் வாங்கணும். அது வரையிலும் நாங்கள் எங்க என்னுடைய சகோதரி இறப்பை நாங்கள் வந்து கொண்டாடுவோமே தவிர இந்த சமுதாய